வணக்கம், நம்ம தலைவர் பேசுகிறேன். தெலுங்கானாவில் நேற்று ஒரு கம்பெனிக்கு இடம் நிலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போயிருக்காங்க. இங்கே உள்ள சிப்காட் மாதிரி எடுக்க போயிருக்காங்க. எடுக்க போனால் விவசாயிகள் கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. ஏற்கனவே கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. பல கூட்டம் போட்டிருக்காங்க. நிலமெல்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு விவசாயத்துக்கு ஏதாவது நிலம் இருக்குது, நீங்கள் போங்க யாருன்னு போக சொல்லிட்டாங்க. நோட்டீஸ் விட்டுருக்காங்க, யாரும் போகல. எங்களுக்கு நிலந்தையா வேணும், நீங்கள் கொடுக்குற பணமெல்லாம் வேணாமியா அப்படின்ட்டு பிடிவாதமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 6 மாதமாக மாறி மாறி கூட்டத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது சரியாக வராது அப்படின்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், உங்களுக்கு எத்தனை மடங்கு பணம் வேணும், வேறு யாருக்கு அரசு வேலை வேணுமா, வேறு ஏதாவது வேணுமா, என்ன வேணாலும் கேட்டுக்குங்க, இத்தனாதே உங்கள் ஊரில் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு நோட்டீஸ் ஓட்டிட்டு தண்டாரா போட்டுட்டு டிவியில் விளம்பரம் கொடுத்துட்டு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துட்டு எல்லாரும் வாங்கப்பா அப்படின்ட்டாங்க. அந்த தாலுகாவுக்கு எல்லாரும் கலெக்டர் போயாச்சு, தாசில்தார் போயாச்சு, டிஆர்ஓ போயாச்சு, எல்லாருமே போயாச்சு. இந்த நிலம் வச்சிருக்கவன் பூரா வந்துட்டேன் கூட்டத்தில் வந்துட்டு. அப்போ நிலம் வச்சிருக்கேன் பூரா என்ன கேட்டிருக்கேன், நாங்கள் நிலம் இல்லைன்ட்டுமே திருப்பி திருப்பி ஏன் இங்கே கூட்டத்தை போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன் இங்கே ஊட பூந்து ஏன் விவசாயிகளை ஏன் மனசை வந்து குழப்புறீங்க? எங்கிறது நிலம் இல்லைன்ட்டு இல்லை, நிலம் நாங்கள் கொடுக்குறாப்புல எங்கள் தொழிற்சாலை வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, ஏன் இந்த விஷயத்தை நீங்கள் திருப்பி திருப்பி எங்கள் ஊருக்குள்ளே வந்து கூட்டம் போடுறீங்க ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் அரசு தரப்புல வந்திருக்கோம்னு சொல்லி தாசில்தார் டிஆர்ஓ எல்லாரும் பேச கைகலப்பாயிருச்சு. கூட்டத்தில் கைகலப்பாயிருச்சு. தாசில்தார்லாம் கூடி செம்மையாக அடிச்சுட்டாங்க. கலெக்டரையும் கூப்பிட்டு வெளுத்துட்டாங்க. ஆர்ஐ விவோ எல்லாரும் துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடியே போனாங்க. அந்த தாலுகாவிலே இல்லை மாவட்டத்திலே இல்லை விரட்டி கொண்டு போயிட்டு அடிச்சிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களை பிடிக்கல அவனுக்கு, சுருக்கமா உங்களை பார்த்தாலே அவனுக்கு பச்சனாவியா இருக்கு, அதிகாரி பூரா பொய் பேசுறீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் எங்களுக்கு அது தெரியல, அவன் தெரிஞ்சுக்கிட்டேன் தெலுங்கானாவில் அல்லவே நாங்கள் வெளுத்ததெல்லாம் பாலும் நாங்கள் நம்பிட்டோம். ஆனால் எதுக்கு இதை சொல்றோம்னா, நீங்க எந்த உறுதி கொடுத்தாலும் நீங்க நடக்கிறது இல்லை, அரசாங்கமும் நடத்துறது இல்லை, நீங்கள் நடத்துறதும் இல்லை. இப்போ ஸ்டாலின் எப்படி பார்த்தீங்களா இல்லையா, இந்த தொகுப்பூதிய ஆசிரியர் பூரா நான் புறமுண்டாவின் தேர்தல் அறிக்கையை விட்டாரு. 4 வருஷம் ஆச்சுன்னு ஆக்க முடியுதா? அப்போ பொய் பேசிடுறது, ஆட்சியை பிடிக்கிறக்கா பொய் பேசுறது. அது மாதிரி எங்கிட்டையும் நிலத்தை எடுத்துவிட்டு நாங்கள் NH 49க்கு 4 வழி சாலைக்கு மதுரை டு ராமேஸ்வரம் வரைக்கும் பொய்யா பேசி எடுத்துவிட்டாங்க. இல்லை நீங்கள் வாங்க, எதா இருந்தால் கலெக்டர் போய்க்கோங்க, பாதிப்பு இருந்தால் அங்கே போங்க, உங்களுக்கு நாங்கள் தர்றோம், உங்களை மோசம் பண்ண மாட்டோம், வைக்க மாட்டோம். பேப்பர்லேயே கலெக்டர் அறிக்கை கொடுத்தாரு, பேப்பர்லேயே அறிக்கை கொடுத்தாரு. திருப்பாச்சேத்திக்கு 1,52,000 சென்ட்டுக்கு தர்றோம் நாங்கள் அறிக்கை கொடுத்தாரு. கலெக்டர் ஜெயகாந்தன் இருக்கும்போது 2019 ஜெயகாந்தன் அறிக்கை விட்டுருக்காரு, பேப்பரில் அறிக்கை விட்டுருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் 500 ரூபா வச்சு பேச்சுவார்த்தை, வீடியோ கவரேஜ் இருக்கு, இத்தனை பேச்சுவார்த்தை இருக்கு. வீடியோ எல்லா அதிகாரி வச்சு தாசில்தார்லேருந்து எல்லா ரிப்போர்ட் எழுதுனாங்க, எல்லாம் அனுப்புனாங்க, விசாரணை முடிஞ்சிருச்சு. அந்த ஜெயகாந்தன் இருக்கும்போது வேகமாக போட்டு இழப்பீடு கொடுக்குற மாதிரி போனாங்க, அவரை மாற்றியாச்சு. திருப்பி அடுத்த ஒரு கலெக்டர் வந்தாங்க, அடுத்த ஒரு கலெக்டர் வேகமாக நடக்கிற மாதிரி நடத்தாங்க, அது ஓடி போனார். அதுக்கு மதுசூதனை வந்தார், நான் தர்றேன் நான் தர்றேன்னாரு. போன கலெக்டர் உறுதி கொடுத்துருக்காரு, எழுதி வச்சிருக்காரு, நாங்கள் உங்களுக்கு இழப்பீடு தர்றோம் அப்படின்னாரு. 40,000 கொடுத்துருக்காங்க, 1,52,000 உங்களுக்கு வரணும் பணம். இந்த ரெக்கார்டு இருக்குது, இந்த போக்குவரத்து இருக்குது, இந்த ஆவணம் இருக்குது, பத்திர ஆஃபீஸ் இருக்குது, இந்த கவர்மெண்ட் நகல் இருக்குது, எல்லாம் இந்த தூக்கி போட்டு வந்தாங்க கலெக்டர் ஆஃபீஸில். தர்றோம் கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னாங்க. கடைசியாக வந்து தள்ளுபடினாங்க. ஏன் ஏற்கனவே நீ தானே உறுதி கொடுத்துருந்தீங்க, நாங்கள் தானே போராடுனேன், பசை மறைச்சமையா, ரயில மறைச்சமையா இல்லை, என்ன போராட்டம்? அவன் அறநிர்வாண போராட்டம். நீங்க என்ன சொன்னீங்க? பேப்பர்ல அறிக்கை விட்டி அந்த உத்தரவாதம்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா எதுக்கு எதுவும் பேசுறாங்க இல்லை, போ தள்ளுபடி போ. நாடகம் கேட்டா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு எழுதி விட்டுருக்கான், அந்த மாவட்டத்தில் கேட்டிருக்கான், என்கட்சி அதிகாரிட்ட கேட்டிருக்கான், டிஓட்ட கேட்டிருக்கான், பிடிஓட்ட கேட்டிருக்கான், அவன் வந்திருக்கேன், இவன் லீவ்ல போயிருக்கேன், பூரா பொய். கலெக்டர் ஆஃபீஸில் பேசுகிற பூரா பொய். இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கலெக்டர் ஆஃபீஸை வேணாம், கலெக்டர் ஆஃபீஸை மூடுங்க நான் சொன்னேன். அங்கே நீதி, அங்கே மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இல்லையா, மக்களை துயரப்படுத்தக்கூடிய கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பொழுது போகாம அங்கே வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சம்பளம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு 24 மணி நேரம் பொழுது போகணும்ல, 8 மணி நேரம் பொழுது போகணும். நம்ம நிலைமை வச்சோடனே நம்ம வருத்தத்தில் போகிறோம். அவனுக்கு 8 மணி நேரம் பொழுதை கடத்தணும், அதுக்கு அவன் போகிறேன். அது கேட்டால் அங்கே எழுதி விட்டுருக்கேன், இங்கே எழுதி விட்டுருக்கேன், அந்த கலெக்டர் நீ அப்புறம் நெருக்கி பிடிச்சி கேட்டால் அந்த கலெக்டரை கட்டி பிடிச்சி அழுங்குறேன். நீங்கள் கலெக்டர் எந்த கலெக்டரை கட்டி பிடிச்சி கலெக்டருங்கிற பதவிக்கு தான் நாங்கள் ஆமான்னு சொல்கிறோம். எவ்வளோ சரி போராட்டம் பண்ணுறோம், பச மறைக்கிறோம், பேப்பரில் அறிக்கை விடுறாங்க, உங்களுக்கு தர்றோம் அப்படின்றாங்க. எப்படி நம்பாம அப்படி இருப்பீங்க? இல்லைன்ட்டாங்கல்ல. கடைசியில் இப்போ இந்த அம்மா ஆசை ஆசிட்டு 2 வருஷம் ஆச்சு. இந்த அம்மா நான் வந்து போட்டு தரேன் உங்களுக்கு, போங்க போராடாதீங்க, போங்க போங்க அப்படின்னுச்சு. நாங்கள் 2 வருஷம் போராட்டத்தை விட்டுவிட்டோம். கடைசி பார்த்தா நேற்று ஒரு 10 பேருக்கு போராட்டத்தை தள்ளுபடி, போங்கடா அவ்வளோதான் போட. அப்புறம் உங்களை அடிக்காம என்ன பண்ணுவேன்? உங்களை யாருலாம் கொடுப்பா? உங்க மேல நம்பிக்கை இல்லையா? பேசுகிற ஊரா பொய்யா பேசுனேன் எப்படியா? கலெக்டர் பேசுகிற ஊரா பொய், தாசில்தார் பேசுகிற ஊரா பொய், முதலமைச்சர் பேசுகிற ஊரா பொய். உங்க பேச்ச யாரு கேப்பா? உங்களை யார் ஊருக்குள்ள விடுவா? இது கூட்டம் வேற போட்டுக்கிறீங்களா நீங்க? நரி ஊருக்குள்ள, நரி ஊழே விடக்கூடாது, ஊருக்குள்ள வந்து ஊழ விட்டா அடிக்காம என்ன பண்ணுவேன்? மோந்தா வைப்பேன் அவங்கள. அடிச்சா விட்டானே. எங்களுக்கெல்லாம் அது கோவம், அப்படி கோவம் இருக்கு, கடுமையான கோவத்துல நாங்கெல்லாம் இருக்கோம். ஏமாத்தி விட்டீங்க. ஒரு உத்தரவாதம் கொடுக்குறீங்க, ஒரு அரசு கலெக்டர் தரப்புல இருந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்குற, பேப்பர்ல கொடுக்குற, நம்பாம என்ன பண்றது? கடைசி இப்ப என்னாச்சு? போங்கடா சாட்டைன்றாங்க. திருப்பி அதே கதையே வந்துகிட்டு இருக்கு. 2001 மேலூர்காரன் ஒருத்தர் கேஸ் போட்டேன். 2024 இப்போத்தான் போன மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு அந்த கேஸ். கலெக்டரால இதை பரிசீலிக்க முடியாதுடான்ட்டாங்க கோர்ட்டில். கலெக்டருக்கு அந்த தகுதியே இல்லை, அவங்களுக்கு பல வேலை இருக்கும், பல வெட்டி இருக்கும், உனக்கு உன்னால முடியாது, நீ வெட்டி பையன்னு சொல்றாம சொல்லிவிட்டாங்க கோர்ட்டில். கலெக்டர்லாம் ஒன்றுக்கு ஆள் லாய்க்கு போட மாட்டேன். விவசாயியோட கோரிக்கை, நிலம் கொடுத்தவனோட கோரிக்கை நீ பரிசீலிக்க மாட்டேங்கிற, காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற, அவனுடைய பிரச்சனை என்னன்னு நீ உள்ள போய் ஆழமா போய் திங்க் பண்ண மாட்டேங்கிற. அதனால எடுத்து தள்ளுபடி தள்ளுபடினே போய்கிட்டு இருக்க. உன்கிட்ட மேல்முறையீடு பண்ணா தள்ளுபடி தள்ளுபடி நீ போறதுக்கு என்ன காரணம்? அவன் பிரச்சனை நீ கேட்க மாட்டேங்கிற, ஏமாத்துற சுருக்கமா. அதனால ஓய்வு பெற்ற நீதிபதிகளை வச்சு அவங்களுக்கு இழப்பீடு சம்பந்தமா அவங்களுக்கு அந்த விசாரிங்க அப்படின்னு உத்தரவே இருக்குது. அதுல எல்லா மாவட்டத்திலையுமே அவன் ஆல்ரெடி தமிழ்நாடு முழுக்க ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிகளை வச்சு கூடுதல் இழப்பீடு சம்பந்தமா பேசணும், கலெக்டர்கிட்ட இருந்து இந்த பொறுப்பை கலட்டணும். ஏன்னா கலெக்டர் பொய் பேசுறாங்கல்ல, பொய் பேசுறவங்க வச்சு என்ன பண்ண, இது எதுக்கு கலெக்டர் அவர் இவர் நமக்கு தேவையில்லாததுதான். அப்ப நிலம் கொடுக்க போய் நம்மளை என்ன பாடுபடுத்துறாங்க, சித்திரவதை பண்றாங்கல்ல. 1000 தடவை போனா சித்திரவதை பண்றாங்க. பேசுற ஊரா பொய் வார்த்தை எடுத்துட்டா பேசுற ஊரா நாக்கு கூசாம பொய் பேசுறாங்க ஆபீஸ்ல. பாதி பேசுறேன் பாதி முழுங்குறேன், பாதி பேசுறேன் பாதி முழுங்குறேன். எங்கிட்ட எதுக்கியா அவளை? ஏய் நிலம் கொடுத்தவன்ட்டு இவ்வளவு பொய் எதுக்கியா? இந்த போய் அடிச்சு விட்டானே இப்ப என்ன பண்ணுவப்போ? செம்மத்துக்கு எடுக்க முடியாது.